எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சமையல் வந்து நம்ம செய்யலை, செஞ்சு வச்சது தான் காமிக்க போகிறோம். ஏன்னா இப்போ தான் ஒரு இருபது நாளைக்கு முன்னே நம்ம மாடி தோட்டத்தில் கோயம்புத்தூரில் வந்து அரைக்கீரை வந்து கட் பண்ணி நான் கடையில் செஞ்சு காமிச்சேன். உருளைக்கிழங்கு பொரியல் வந்து பொரியல் வறுவல் இந்த மாதிரி வந்து நிறைய நம்ம சேனலில் இருக்குது, அதை போய் நீங்கள் பாருங்கள். அதனால் வந்து செய்யலை நான். இப்போ எதுக்கு இந்த இன்ட்ரோ கூடன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சாயங்காலம் வந்து இங்கே பிரியா ஊர் பக்கத்தில் வந்து என்ன ஊர் அது கோயில்,
ஆறகளூர்.
ஆறகளூர். அங்கே வந்து சிவ சிவன் கோயிலும் பெருமாள் கோயிலும் ரொம்ப பல வருஷமான பழமையான கோயிலும் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த அஷ்டமி நவமிலலாம் அவ்வளோ பூஜை கடைங்க அந்த மாதிரிலாம் ரொம்ப கிராண்டாக செய்கிறாங்களாங்க. அதை நம்ம போயிட்டு அந்த கோயிலை பார்க்கலாம். சரி, பிரியா வீட்டுக்கு வந்துட்டால் இங்கே சுற்றி இருக்கிற இடம்லாம் கொஞ்சம் பார்த்தா நல்லா இருக்கு இல்லையா அப்படின்றதுனால இன்றைக்கி வந்து வீடியோ எடுக்காமல் சமையல் மட்டும் செஞ்சாச்சு. எதுக்கு இப்போ சமையல் நான் பாக்ஸிலலாம் போடுறேன்னா, நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க, பிரியா வந்து அவங்க நாத்தனார் வீட்டுக்கு போயிருக்காங்க. மாப்பிள்ளையும் போயிட்டு விட்டுட்டு நைட்டு தங்கிட்டு காலையில் வேலைக்கு வந்துட்டார். இப்போ மதிய லஞ்சுக்கு தான் ரெடி பண்ணியாச்சு. மதிய லஞ்சுக்கு ரெடி பண்ணிட்டேன். அவர் மறுபடியும் இன்றைக்கி சாயங்காலம் வந்து பிரியா அங்கே போயிடுவார், அவங்க அக்கா வீட்டுக்கு போயிடுவார். போயிட்டு நாளைக்கு தான் வருவாங்க அவங்க. சரி, இன்றைக்கி சமையல் செஞ்சு மதியம் கொடுத்துட்டு நம்ம இப்படியே போயிட்டு அந்த கோயில் பார்க்கலாம், ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு அங்கே தான் போக போகிறோம். வழியில் என்ன இருக்குது, நாங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறதுனால அங்கே என்னென்ன இருக்குது ஏதுன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த வழியில் சொன்னாங்க. போயிட்டு வந்தாங்க, நல்லா இயற்கையாக ரொம்ப நல்லாயிருக்கும், ஒரு ஆறு கூட போதும் அங்கே, அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டே போகலாம், ரொம்ப நல்லாயிருக்கும், ஒரு முறை போயிட்டு வாங்க, இங்கே வந்தால் ஏன் சும்மா வீட்டில் இருக்கிறீங்க நாங்கள். அதனால தான் அந்த கோயிலுக்கு போகிறோம். அங்கே வழியில் என்ன இருக்குது, அந்த கோயில் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்க்கலாம். இப்போ வந்து நான் இன்றைக்கி மாப்பிள்ளைக்கு டிஃபன் பாக்ஸ் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன். சாதம், அரைக்கீரை வந்து புளி போட்டு கடைஞ்சிட்டேன். நான் கடைஞ்சால் இந்த மாதிரி நைஸாக வராதுங்க, அப்பா கடைஞ்சால் மட்டும்தான் நைஸாக இருக்கும். நல்லா போட்டு அவருடைய சத்தெல்லாம் சேர்த்து வச்சு கடைஞ்சிருவார். இந்த கீரை, அதாவது புளி போட்டு கடைஞ்ச பருப்புலாம் போடல, இந்த புளி போட்ட கீரைக்கு வந்து உருளைக்கிழங்கு வறுவல் வந்து காரசாரமாக ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குன்றதால இன்றைக்கி இதை தான் செஞ்சுருக்கேன். இப்போ நம்ம டிஃபன் பாக்ஸ் போட்டுடலாம். டிஃபன் பாக்ஸ் போட்டாச்சு. இந்த மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது தானே, ஒன்றுக்கு ஒன்று டச் ஆகாமல் சூப்பராக. இந்த டிஃபன் பாக்ஸ் தான் நானும் பிரியா தாங்க வாங்கினோம். உருளைக்கிழங்கு பொரியல் வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு நல்லா காரசாரமாக பண்ணியிருக்கேன். ரொம்ப ஈஸியாக இருக்குது. போட்டு மூடி போட்டு மூடிட்டால் கீழே வந்து லீக் ஆகாது. சாம்பார்லாம் ஊற்றினா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு இந்த ஸ்டாண்டு நிறைய பேர் இந்த மாதிரி கொடுக்குறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பிரியா தான் வாங்குச்சு. இந்த மாதிரி வாங்கிக்கலாமா, நல்லாயிருக்கும் வேலைக்கு போகிறதுக்கு. பொ எப்படியும் வந்து ஒரு பொரியல் சாம்பார் இந்த மாதிரி தான் செய்வோம். எக்ஸ்ட்ரா ரசம் கசம் செஞ்சால் அது வேறு பாக்ஸில் கொடுத்துக்கலாம் அப்படின்னு. அவ்வளோதாங்க. இன்றைக்கி மதியம் லஞ்சு மாப்பிள்ளைக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. அதே மாதிரி இன்றைக்கி வீடியோ காலையில் போட்ட வீடியோ ப நேற்று போட்ட வீடியோக்கு பார்த்தீங்கன்னா சில பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க, அதுக்கு நான் பதில் சொல்லணும். ஏற்கனவே வந்து ஒரு மூணு நாலு மாதம் இருப்போங்க இருக்கும். அப்போ சேலத்திலே நாங்கள் இருந்தோங்களா, அங்கே கோயம்புத்தூருக்கே போகல, ஒரு நாலஞ்சு மாதம் இங்கேயே இருந்ததுனால அடிக்கடி வந்து நான் பிரியா வீட்டுக்கு வருவேன். அப்போ வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. சரி நான் வந்து அப்போயே பதில் சொல்லணுன்னு, வேணாம்மா அதெல்லாம் எதுக்கு சொல்லின்னு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பையன்லாம் சொன்னதுனால நான் பதில் சொல்ல. இன்றைக்கி கமெண்ட்டில் அடிக்கடிக்கு வந்து எனக்கு அம்மா இல்லை, நீங்கள் வந்து பிரியா போய் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாகுது, நீங்கள் பிரியா கூட இருக்கிறது அடிக்கடிக்கு போங்கம்மா, போய் உங்கள் பொண்ணு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பண்ணியிருந்தீங்க. ஆனால் எல்லாருமே சொல்கிறாங்க, நம்ம அப்பா அம்மா இருக்கிறவங்க தான் நம்ம பொண்ணுக்கு வந்து நம்ம என்ன தான் கல்யாணம் பண்ணி கொடுத்து அவங்க வீட்டுக்காரர் மாமியார் வீட்டில் நல்லா பார்த்துட்டாலும் பார்த்துன்னே இருந்தாலும் நம்ம அப்பா அம்மா போயிட்டு நம்ம பொண்ணுக்கு ஒரு வாரம் இருந்து வேணுன்றதை வாங்கி கொடுத்து செஞ்சு கொடுத்துட்டு வந்தால் தான் நம்ம பொண்ணுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி என் எனக்கும் என்ன மாதிரி எல்லாருக்குமே வந்து பொண்ணு பார்க்க போனோன்னா ரொம்ப சந்தோஷம் தானே. பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம் அதோட விட்டுடலான்னு மட்டும் நம்ம மாதம் கணக்கில் ஆறு மாதம் ஒரு வருஷம்லாம் போ போகாமல் இருக்கணும்லாம் நினைக்காதீங்க. நம்ம அப்பா அம்மா இருக்கிற வரைக்கும் தான் நம்ம பொண்ணுக்கு வந்து எல்லாமே நாங்கள் செய்வோம். அதனால் வந்து அதை வந்து ஒரு குறையாக சொல்லாதீங்க. எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாவது என் பொண்ணை போயிட்டு பார்க்கணும் தான் எனக்கு வந்து விருப்பம். அதனால தான் நான் அடிக்கடிக்கு வரேன். நான் இப்போ வந்து மாப்பிள்ளையும் வந்துட்டார், அவருக்கு லஞ்சு நம்ம ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது சாயங்காலம் வந்து நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டு பார்க்கலாம். இப்போ நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்துட்டோங்க. ஆறகளூர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். அதாவது காமநாத ஈஸ்வரர் கோயிலுக்கு. அங்கே வந்து அஷ்ட பைரவரும் எட்டு பைரவரும் ஒரே இடத்துல இருக்கிறதுனால நம்ம பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். இப்போ நம்ம இந்த கோயிலுக்கு இங்கே தாங்க வந்திருக்கோம். முன்னே உள்ளே வந்துட்டோம், என்ட்ரன்ஸ் இல்லை. இங்கே பக்கத்தில் வந்து குளம் இருக்குது. நம்ம உள்ளே போயிட்டு சாமியெல்லாம் பார்க்கலாம். சிவன் கோயிலுன்னாவே வில்வ மரம் தாங்க, தலை விருட்சம். பாருங்களேன், ஃபுல்லாக காய் தான். கீழெல்லாம் எவ்வளோ கொட்டி கிடக்கு வில்வக்காய். போன வாரம் வந்து நாங்கள் அஷ்டமிக்கு வந்தோங்க, தேய்பிறை அஷ்டமிக்கு வந்தோம். பயங்கர கூட்டம், நாங்கள் வீடியோலாம் எடுக்க முடியல. வந்து சாமி கும்பிட்டு எல்லாம் உள்ளெல்லாம் பார்த்துட்டு போனோம். அன்றைக்கே அவ்வளோ கூட்டமாக இருக்குமோ அதே மாதிரி நவமியில் கூட்டமாக இருக்கும். அப்புறம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து கா சாயங்காலம் ராவுகால பூஜைக்கு வந்து நிறைய பேருங்க வருவாங்களாம், விளக்கெல்லாம் ஏற்றுவாங்க. கோயில் ஃபுல்லாக ரஷ்ஷாக இருக்குன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து அஷ்டமிக்கே வந்துட்டு எல்லாம் சாமியெல்லாம் பார்த்துட்டு போனோம். அன்றைக்கி வந்து எங்களால் எடுக்க முடியல வீடியோ. சரி இன்றைக்கி எடுத்து போடலாம் அப்படின்றதால தான் வந்தோம். நம்ம உள்ளே போய் அஷ்ட பைரவரையும் பார்க்கலாம் வாங்க. உள்ளே வந்தவுடனே பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து சனி பகவான் சன்னதி, இந்த பக்கம் வந்து குரு பகவான் சன்னதி. இவங்க ரெண்டு பேரும் நம்ம வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம போனோம். சூரிய பகவான், குரு பகவான் எல்லாம் பார்க்கவே இல்லை. சூரிய பகவான் இந்த பக்கம் வந்து பார்த்துட்டு நம்ம அப்படியே சுற்றிட்டு வரலாங்க. முருகர் வெள்ளி தேவயானையோடு இருக்கார் பாருங்க இங்கே. சிவபெருமானை சாமி கும்பிட்டு அஷ்டபைரவரும் சாமி கும்பிட்டோம். பார்த்துட்டு பக்கத்துலேயே வந்து அம்மன் கோயில் இருக்குது. அம்மன் கோயிலும் சாமி கும்பிட்டு அதுக்கடுத்து நம்ம போகலாம்.
எல்லா சாமியும் அம்பாலும் வந்து கும்பிட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை இது காலையிலன்றதுனால கூட்டம் இல்லைன்னாங்க. சாயங்காலம் தான் ராகு காலத்தில் வருவாங்களாம். அதனால் எல்லா சாமியும் பார்த்துட்டு கொஞ்சம் நிம்ம பத்து நிமிஷம் கோயிலில் உட்காந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டோம். அடுத்தது வந்து இந்த கோயிலுக்கு எதிர்க்கு வந்து பெருமாள் கோயிலும் இருக்குது. நம்ம அந்த கோயிலும் போயிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த கோயிலுக்கு தாங்க நம்ம வந்தோம். ஆறகளூர் காமநாதீஸ்வரர் கோயில். இதுதான் என்ட்ரன்ஸு. இந்த அஷ்டமி நவமியில் அஷ்டமிக்கு நாங்கள் வந்தோம் பார்த்தீங்களா, அப்போ ஃபுல்லாகவே கடை தான். இப்போ ரெண்டு மூணு கடை மட்டும் தான் இருக்குது விளக்கு வச்சுக்கின்னு. அன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே கடை தான், கூட்டமும் அதிகமாக இருந்தது அன்றைக்கி. இதுதாங்க முன்னே வந்து நம்ம இந்த ரூட் முன்னாடியே தான் வந்து பஸ் போகிற ரூட்டெல்லாம் இருக்குது முன்னே. இங்கே வந்து தேரெல்லாம் இருக்குது இந்த இடத்துல. தேர் சுற்றும் போது தேர் இது பண்ணுவாங்களாம். அப்படியே பார்த்தீங்கன்னா எதிர்க்கு வந்து பெருமாள் கோயில்.
இப்போ பெருமாள் கோயில் உள்ளே போய் பார்க்கலாம்.
ஆமாம், கோயில் என்ட்ரன்ஸில் வந்துட்டுங்க. இங்கே வந்த உடனே உள்ளே வந்து ஆஞ்சநேயர் கோயில். இந்த பக்கம் வந்து பாருங்கள், ஸ்ரீ யோக நரசிம்மர் திருக்குளம். அந்த குளத்தையும் பார்த்துருங்க. இங்கே உள்ளே போகும்போதே வந்து பிள்ளையார் கோயில். நான் வந்து அங்கே போகலங்க, செருப்பு விட்டுட்டுங்களா, ஃபுல்லாக முள் தான் இருக்குது. என்னால் கால் வைக்கவே முடியல. இந்த நெ இந்த நெறிஞ்ச முள் வந்து இங்கே நிறையா இருக்குங்க. அதனால் வந்து குளத்துக்கிட்ட போக முடியல. அவர் மட்டும் தான் போய் பார்த்துட்டு வந்தார். நம்ம பிள்ளையார் கும்பிட்டு உள்ளே போகலாம். சக்கரத்தாழ்வார் சன்னதி,
சக்கரத்தாழ்வார் அவருக்கு பின்னாடி என்ன இருப்பார்?
யோக நரசிம்மர்.
எப்பவுமே சக்கரத்தாழ்வாருக்கு பின்னாடி யோக நரசிம்மர் இருப்பார்.
யோக நரசிம்மர், ஆமாம்,
அதை சொல்லணும், ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது.
யோக நரசிம்மர்.
சக்கரத்தாழ்வாரை பார்ப்பாங்க.
அப்படியே வந்து முன்னாடி வந்துடும்.
சக்கரத்தாழ்வாரோட அப்படியே முதுகுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா யோக நரசிம்மர் இருப்பார்.
எனக்கே ரொம்ப நாளாக தெரியாது, நீங்கள் சொன்ன பிறகு தான் தெரியும். நம்ம ஊர் கோயிலுக்கிட்ட இருக்கும், ஆனால் தெரியாது.
இது ஆதி காலத்துலேருந்து எல்லாருக்கும் எங்கெங்கே சக்கரத்தாழ்வார் இருக்காரோ அவருக்கு முதுகுக்கு பின்னாடி பார்த்தோன்னா யோக நரசிம்மர் காட்சி கொடுப்பார்.
இப்போ தான் ரெண்டு மூணு முறை தான் கோயிலை பா ஆ அதே சிலையில் பின்பக்கமாக வந்து யோக நரசிம்மர் இருப்பார்.
ஆமாம்,
ஸ்ரீதேவி பூதேவி சமேத வர வரதராஜ பெருமாள் ஆலயம்.
சமேத தகரி வரதராஜ பெருமாள்,
ஆனால் என்ன, அங்கே வந்து வெளியே அந்த அம்மா சொன்னாங்க, ஐயர் தான் இல்லைங்க கோயில் ஓப்பனில் இருக்குதுன்னு. இங்கே வந்தால் பார்த்தா பூட்டி வச்சுட்டுக்குது. இங்கே வந்து முன்னாடி, அதாவது பெருமாள் பார்க்கறதுக்கு முன்னே வந்து கருட ஆழ்வார். அப்புறம் இங்கே பாருங்கள், கமலம் கமலமங்கை நாச்சியார் சன்னதி அம்மன் கோயில்.
கமலமங்கை நாச்சியார்.
ஆனால் எல்லா கோயிலுமே பூட்டி வச்சுருக்குதுங்க.
பாருங்க, சக்கரத்தாழ்வார் இங்கே இருக்காரா? அப்படியே பின்னாடி பாருங்கள், யோக நரசிம்மர். அவ்வளோதாங்க. இன்றைக்கி பெருமாள் கோயிலும் பார்த்தாச்சு, சிவன் கோயிலும் பார்த்தாச்சு. இதோட இங்கேருந்து நேராக நம்ம சேலம் கிளம்ப போகிறோம். போகிற வழியில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டே போயிட்டு உங்களுக்கு எல்லாம் வீடியோவில் காமிச்சிடுறேன் நான்.
இங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது. அது பக்கத்தில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மரம் தாங்க, நொச்சி மரம். இது வந்து கொசுவுக்கும் வந்து நம்ம உடச்சி எடுத்துன்னு போய் வீட்டில் கட்டி வச்சா கொசு இருக்காது. அதே மாதிரி தலைவலி தலைபாரமாக இருந்தால் இந்த மண்டையை உடச்சி தலைகாணி கீழே வச்சு படுத்தாலும் தலைவலி போயிடும். இந்த நொச்சி இலை இப்போ நம்ம உடச்சிட்டு போகிற பிரியா வீட்டில் நிறைய கொசு இருக்குது, அதனால கொஞ்சம் உடச்சி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இலையை கொஞ்சம் உடச்சிக்கலாம்.
நம்ம கிராமங்களில் ரோட்டோரத்தில் எந்த செடி இருந்தாலுமே மருத்துவ குணம் அதிகம் தாங்க எல்லாமே. இந்த இடத்துல வந்து கொசுவே இருக்காது, பூச்சிங்களும் இருக்காது. அவ்வளோ மரங்க. இந்த சுற்றி பாருங்களேன், நிறைய மரம் பாருங்கள். நாங்கள் வர ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இயற்கையாக சூப்பராக இருக்குது. இது வந்து கருவேப்பிலை தோட்டம். அப்புறம் வந்து அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு, இந்த பக்கம் வந்து சேனக்கிழங்கு. இந்த மாதிரி இந்த ரோடு ஃபுல்லாகவே சேனக்கிழங்கு சேனக்கிழங்கு கருவேப்பிலை, மஞ்சள், அப்புறம் வந்து மக்காசோளம், மரவள்ளி கிழங்கு, இதுதாங்க ஃபுல்லாகவே இயற்கை. அதாவது நம்ம பார்க்குற தூரம் ஃபுல்லாக அந்த அளவுக்கு இயற்கையாக தோட்டங்க தான். ரொம்ப சூப்பராக இருக்குது.
இது கருவேப்பிலை தோட்டம்.
ஆமாம்,
இது பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு. இந்த தோட்டம் ஃபுல்லாக மரவள்ளி கிழங்கு. இந்த பக்கமும் போட்டிருக்காங்க, ரோடுக்கு இந்த பக்கமும் போட்டிருக்காங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவிந்தம்பாளையம்னு ஒரு ஊர், ஆத்தூர் போகிற வழி ஊருக்குள்ளே
இப்போ நம்ம அரகலூர் கோயிலுக்கு வந்தோம்ல, ஆ ஆறகளூர் கோயிலுக்கு வந்தால அதை தாண்டி வரணுங்க.
ஆறகளூர் கோயில் போயிருக்கோம்.
இது சரி கொஞ்சம் தூரம் போயிட்டு வரலாம் அப்படின்னு வந்தோம். ரொம்ப நல்லா இயற்கையாக சூப்பராக இருக்குது.
இன்னும் என்னென்ன செடி கார்டன் இருக்குன்னு பார்த்துட்டே போகலாம் வழியில்.
கார்டன் இல்லை, எல்லாம் தோட்டங்க தான் இருக்குது.
எல்லா தோட்டங்க என்னென்ன தோட்டம் இருக்குது பார்த்துட்டே போவோம் போகும்போதும்.
நாங்கள் ஆறகளூர் வந்து பைரவர் கோயிலுக்கு போயிட்டு வர வழியிலங்க நெல் நெல்லிக்காய் தோப்பு பார்த்தோம். ரொம்ப அழகாக இருந்தது. காயிங்க பாருங்களேன் எப்படி இருக்குது நிறையா. அதனால் சரி இதையும் எடுக்கலாம் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தோட்டம் ஃபுல்லாக இது எல்லாமே நெல்லிக்காய் தாங்க. காய் பாருங்கள், இந்த ஒரு செடியில் மட்டும் எவ்வளோ இருக்குது பாருங்களேன். ஒன்று எல்லா செடியிலுமே இருக்குது, அதிலலாம் இலை மறைச்சிருக்குது, இதில் மட்டும் இலை இல்லை, காய் நிறையா இருக்குது. இந்த மாதிரி தோப்பு நாங்கள் வர வழியெல்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. எங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஏக்கர் இருந்தால் போதும், எல்லா செடி வச்சுட்டு கிராமத்தை வாழ்க்கையே ஒரு தனி வாழ்க்கை தான். ஒரு அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கவே ரொம்ப நல்லா. ஆனால் இந்த தோட்டக்காரன் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. இந்த தோட்டத்துக்கு சொந்தக்காரர் இருந்தால் நம்ம நெல்லிக்காய் கூட வாங்கிட்டு போகலாம். விசாரிக்கணும் அந்த பக்கம் போயிட்டு. சேனக்கிழங்கு பாருங்களேன், ஃபுல்லாக இது ஃபுல்லாகவே இந்த லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக சேனக்கிழங்கு தாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுத்தில் வந்து இந்த தண்டு ரொம்ப நல்லா பெருசாக இருக்குது இல்லைங்களா, நல்லா இருக்கும். ஒவ்வொன்றுத்தில் ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ கூட இருக்கும். அவ்வளோ பெரிய கிழங்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா செடி நல்லா நீட் பண்ணி களை எடுத்து நல்லா மண் சேர்த்து வச்சதுனால காய் வந்து நல்லா ஊறும். இந்த மாதிரி சேனக்கிழங்கு சூப்பராக இருக்குங்க செடி. இதெல்லாம் வந்து இப்போ தான் நான் பார்க்குறேனே, நம்ம ஊர் பக்கம்லாம் அந்த மாதிரி இல்லை. இங்கே தான் வந்து எல்லாமே ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரும்போது ஆ கருணக்கிழங்குன்னு சொல்லுவோம்.
இங்கே சேனக்கிழங்குன்னு சொல்கிறாங்களா, நம்ம ஊர் பக்கம் வந்து கருணக்கிழங்குன்னு சொல்லுவாங்க அதை.
ஆ அது சேனக்கிழங்கு இதுதான்.
ம்.